பேர் மனோகர். கும்பகோணம் பக்கத்துல குடமாங்குளம் கிராமத்துல இருக்கோம். என் பொண்ணுக்கு வருகிற 23ஆம் தேதி கல்யாணம். அதனால பத்திரிகை அடிச்சு கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணப்ப நாங்க வந்து என்ன பண்றது யோசிச்சோம். யோசிச்சும் போது பத்திரிகையெல்லாம் எல்லாரும் வச்சுட்டு எங்க வைக்கிறோம், எங்க என்ன பண்றோம், என்ன கல்யாணங்கிறதே மறந்துட்டாங்க. அதனால நாங்க வித்தியாசமா யோசிச்சு காலண்டரே பத்திரிகை அடிச்சு கொடுக்கலாம்னு எல்லாரும் கொடுத்தோம். அப்படி கொடுக்கக்குள்ள எல்லாருக்கும் மகிழ்ச்சி. நாங்க காலண்டர் கொடுத்தோம், காலண்டரே பத்திரிகையா, காலண்டரே பத்திரிகையா, இது வரைக்கும் நாங்க இது மாதிரி பார்த்ததே இல்லை அப்படின்னு எல்லாருக்கும் சந்தோஷம். வாங்கி உடனே செவுத்துல ஆணியில உடனே மாட்டிட்டாங்க 2026 காலண்டரை. அதே மாதிரி ஊர்ல உள்ளவங்க ஒருத்தர் பேர் இல்லாம எல்லார் பேருக்கும் பத்திரிகையில பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் சந்தோஷமான முறையில கொடுத்தோம். அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. கண்டிப்பா அனைவரும் கல்யாணத்துல வந்து அவசியம் கலந்து மணமக்களை வாழ்த்து அருள்னு கேட்டுக்கொள்கிறோம்.
பத்திரிகைக்கும் இப்ப இந்த காலண்டர் பத்திரிகை அடிச்சிருக்கீங்களா, இதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் வருது?
ஒரு வித்தியாசமும் கிடையாது. இதை தாண்டி தான் வருது எல்லாரும். நாங்க அடிச்சது காலண்டர் ஒரு 35 ரூபா, 40 ரூபா அந்த ரேஞ்சில தான் அடிக்கிறோம். பத்திரிக்கை 50 ரூபா, 60 ரூபா, 100 ரூபா, 150 ரூபாய்க்கெல்லாம் அடிக்கிறாங்க. அதனால இது ரொம்ப மலிவா இருக்கு. எல்லாரும் இதை பயன்படுத்தி வீணா போகாம இதே மாதிரி செஞ்சு அடிச்சு எல்லாரும் கொடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கும்பகோணம் பக்கத்துல குடமங்கலம்ன்ற ஒரு எங்க மாமா பொண்ணு கல்யாணம். பத்திரிக்கையை வந்து காலண்டர்லயே அடிச்சிருக்காங்க. அதனால நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாவா இருக்கு. பத்திரிக்கையில நம்ம மறுநாளே எங்கேயாவது தூக்கி போட்டுருவோம். காலண்டரை வச்சு நம்ம அப்படியே பத்திரமா வச்சிருக்கோம். 1 இயர் வரைக்கும் அதை எங்கேயுமே காணா போக வேலையே இல்லை. ஏன்னா அன்னைக்கு நம்ம டேஸ் கிழிச்சிட்டு பத்திரமா அதை அப்படியே வச்சிருப்போம். இதே மண்டபம் பேரு இதெல்லாம் டைமிங் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பத்திரிக்கை தேட தேவையில்லை. காலண்டர் மாட்டி வச்சா அது பாட்டு இருக்கும். பிள்ளைங்களையும் எடுத்து அதை விளையாடுறதுக்கு வேலை இல்லை. பத்திரிக்கைனா எடுத்து கிழிப்பாங்க, விளையாடுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. இதே காலண்டரை வச்சு நம்மள்ட்ட பத்திரமா அப்படியே இருக்கும். நல்ல ஒரு ஐடியா, யூஸ்ஃபுல்லா நல்லா பண்ணிருக்காங்க. இது மாதிரி எல்லாரும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியா கொடுத்தா பத்திரிக்கை வந்து நம்ம தூக்கி போடணுன்ற வேலை இல்லை. பத்திரிக்கை வந்து அது ஒரு இடத்துல வந்து குமிஞ்சு கிடக்கும் நிறைய. இதே காலண்டர் நம்ம பத்திரமா யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அது மாதிரி யூஸ்ஃபுல்லா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணம் அருகில் உள்ள ஒரு சிறிய கிராமம் குடமங்கலங்கிற கிராமத்தில் என்ன சொந்தக்காரங்க கல்யாண பத்திரிகைக்கு பதில் காலாண்டு 2026 காலாண்டராக அடித்து எல்லாருக்கும் பத்திரிகையாக கொடுத்துருக்காரு. அதை எல்லோரும் சந்தோஷமாக வீட்டில் மாட்டி வச்சு ஒரு வருஷத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாக்கி இருக்கிறவங்களும் இதேமாரி பத்திரிகை அடிக்கிறதுக்கு பதிலாக இதேமாரி ஏதாவது ஒரு இது செஞ்சாக்கா எல்லோரும் சந்தோஷமாக நல்லா இது பண்ணுவாங்க. எல்லோரும் கல்யாணத்துக்கு வந்திருந்து சந்தோஷமாக மணமக்களை வாழ்த்தி அருளணும்னு வேண்டிக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.